பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு, நம்முடைய தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கத்தை எட்டி இருக்கிறது அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பதினொன்று புள்ளி ஒன்பது விழுக்காடு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத வளர்ச்சி. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய சராசரி பொருளாதார வளர்ச்சியை விட இது அதிகம். இது வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் இருந்த வளர்ச்சி. அதன் பிறகு பதினான்கு ஆண்டுகளாக இல்லாத ஒரு வளர்ச்சியை இப்பொழுது தமிழ்நாடு எட்டி இருக்கிறது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஆட்சியில். சார் சும்மா ஏதாவது நீங்க ஏதாவது சொல்லுவீங்க சார், நீங்க வந்து நீங்க திமுகவுக்கு ஆதரவாக பேசணுங்கிறதுக்காக, முதலமைச்சருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக அப்படி சொல்றீங்க சார் அப்படின்னீங்கன்னா, ஐயா சாமி நான் சொல்லல. இந்த பொருளாதார வளர்ச்சி இவ்வளவு பெரிய சாதனை என்பதை சொல்லி இருப்பது ஒன்றிய பாஜக அரசினுடைய புள்ளியியல் துறை. அவங்க சொல்லுவாங்க ஒவ்வொரு ஆண்டும் யாரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, எந்த மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் சும்மா சொல்ல முடியாதுல்ல, இருக்கிறதானே சொல்ல முடியும். அப்படி இருப்பதை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்றைக்கு இரட்டை இலக்கத்தில் இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை ஒன்றிய அரசு சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு தேசிய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள் அனைத்திலும் இது செய்தியாகி இருக்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று, இதை எப்படி தக்க வச்சுக்க போறோம், அதான் அடுத்த கேள்வி. ஏன்னா நம்ம தான் அதெல்லாம் கிடையாது, நமக்கு தான் எந்த புரிதலும் கிடையாது. ஒரு ஒரு மாற்றம் அப்படின்னு நினைச்சா கொண்டு போய் ஓட்டை மாத்தி போட்டீங்கன்னா திருப்பி பத்து வருஷம் பின்னாடி போக வேண்டியதான். அதை பற்றி விரிவாக பேசுகிறது இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ இது. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு யாரோ ஐரோப்பா ஆஸ்திரேலியாவுக்கு இல்ல, தமிழ்நாட்டுக்கு. இது உங்களுடைய வாழ்க்கையையும் மாற்றி இருக்கும். நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது ஏதோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிருக்கும், நலன் பயக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கும். அது எப்படி என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அந்த பார் சார்ட் காட்டுங்க தம்பி, நேரா நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். அந்த பார் சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலம் சரியா, ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலம் இருந்துச்சு இல்லையா? அந்த ஐந்து ஆண்டுகள்ல இதே மாதிரி கஷ்டப்பட்டு திட்டங்கள் எல்லாம் போட்டு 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 தமிழ்நாடு ஒரு மாதிரி வளர்ச்சி பாதை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. எப்போ அந்த நாலு வருஷம், அதுக்கு முந்தின அஞ்சு வருஷம் யாரு, ஜெயலலிதா ஆட்சி, கீழே இறக்கி விட்டு போயிருவாங்க. தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நல்லா கேட்டுக்குங்க, தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்துல சிறப்பான அடித்தளமிட்டு சிறப்பான திட்டங்களை தீட்டி தமிழ்நாட்டை ஒரு மாதிரி கொண்டு போய் கலைஞர் வச்சார், மேல வச்சார். நம்ம என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருப்பி ஜெயலலிதாவுக்கு ஓட்ட போட்டோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா ஆட்சி, தமிழ்நாடு திருப்பி அதால பாதாளத்துக்கு போகுது. திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக பதவியேற்கிறார். அப்ப முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அற்புதமான திட்டங்களால் தமிழ்நாடு என்ன செய்யுது, அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த ஆட்சியை அட நிறைவடையும் தருணத்துல தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு விழுக்காடுன்னு கொண்டு வந்து நிப்பாட்டினார் கலைஞர். பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு விழுக்காடு, அபரிமிதமான வளர்ச்சி. ஓட்டை திருப்பி யாருக்கு போட்டிருக்கணும்? திமுகவுக்கு போட்டிருக்கணும். போட்டிருந்தால் தமிழ்நாடு இன்னும் பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கும், பிரமாதமான ஒரு வளர்ச்சி எட்டியிருக்கும். ஆனா தமிழ்நாடு மக்கள் தான் என்ன செய்வாங்க, இந்த ஃபேக் நியூஸ், பார்ப்பனிய ஊடகங்கள், வலதுசாரிகள் பரப்பும் திட்டமிட்ட அவதூறு, இதனால என்ன செய்யறது, நம்ம தான் மதியம் இழந்து மயங்கிடுவாங்களே. ஆ டூ ஜி பார்த்தீர்களா, டூ ஜி ஊழல், அது இது, அங்க நடந்த சண்டையை ஏன் நிறுத்தல, இங்க நடந்த ஏன் சண்டையை நிறுத்தலைன்னா சொல்லி எது எதுக்கோ கலைஞரை காரணம் காட்டி அன்றைக்கு ஜெயலலிதா வாதங்களை வைத்தார். ஓட்டை கொண்டு போய் ஜெயலலிதாவுக்கு ரெட்டலைக்கு ஓட்டை போட்டது தமிழ்நாடு. திமுக எதிர்கட்சி வரிசையில் அமரும் வாய்ப்பை கூட இழந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில். நட்டம் யாருக்கு? திமுகவுக்கா? இல்ல, நட்டம் யாருக்கு? தமிழ்நாடு மக்களுக்கு. என்ன ஆச்சு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு விழுக்காடாக இருந்த பொருளாதார வளர்ச்சி அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அப்படியே கீழே இறங்கிடுச்சு, டவுன், ஏழு புள்ளி நாலுக்கு போச்சு. அப்புறம் அஞ்சு புள்ளி மூணு ஏழு, அப்புறம் ஏழு புள்ளி ஆறு, அப்புறம் நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு, இப்படியே இறங்குது. அடுத்த தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது, எட்டு புள்ளி ரெண்டு நாலு இப்படி போய் நிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. அப்போவாது மக்கள் என்ன செய்யணும்? ஐயோ கலைஞர் ஆட்சி காலத்துல இவ்வளவு பொருளாதார வளர்ச்சி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சே, ஓட்டை கிட்ட போடணுமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே நினைச்சு ஓட்ட போட்டிருக்கணும். திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் கொண்டு போய் யாருக்கு ஓட்டு போட்டுங்க? அதிமுகவுக்கு ஓட்ட போட்டீங்க. என்ன ஆச்சு? ஏழு புள்ளி ஒன்னு அஞ்சு, எட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது, அப்புறம் அப்படியே கீழே இறங்கி ஏழு புள்ளி சுழியம் ஒன்று, மூன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, கடைசி எங்க போய் நின்றுச்சு? புள்ளி ஜீரோ ஏழு, புள்ளி ஜீரோ ஏழு, ஒரு விழுக்காடு கூட இல்ல, அரை விழுக்காடு கூட இல்ல. கேவலத்திலும் கேவலமா கொண்டு போய் தமிழ்நாடு பொருளாதாரத்தை நிறுத்தினார்கள். சார் கொரோனா சார் அப்படின்னு கொஞ்சம் பேர் கிளம்புவான். கொரோனா கடைசி ரெண்டு வருஷம், அதுக்கு முன்னாடியே இறங்கிடுச்சு. டபுளா வச்சிருந்தார் கலைஞர், கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ் வைங்க, பதிமூணு வச்சிருந்ததை கொண்டு போய் எங்க விட்டாங்க? ஏழு பர்சன்டேஜ், பாதிக்கும் கீழே கொண்டு போய் விட்ட பெருமை ஜெயலலிதா அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் தான் சாரும். அப்ப இப்ப அதே கொரோனா டைம், ஹெக்டிக்கான பீரியடு, அப்பதான் முதலமைச்சராக யார் பதவி ஏற்கிறார்? நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நானும் தலையை தூக்குறாரு. தூக்கும் போது இங்க தமிழ்நாடு முழுக்க கொரோனா கோர தாண்டவம், அவ்வளவு சிக்கல். ஆனால் மிக சேலஞ்சா அதை எடுத்து ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியா அதை மாத்தணும்னு சொன்னப்ப எல்லாரும் சிரிச்சாங்க. இவர் என்னங்க இவர் ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. இன்றைக்கு அதை நோக்கி தமிழ்நாட்டை அழைத்து செல்வதற்கு அவர் தொடர்ச்சியா போட்ட திட்டங்களுடைய விளைவு என்ன தெரியுமா? அவர் ஆட்சி அமைத்து ஓராண்டு முடிவடைகின்ற பொழுது புள்ளி ஜீரோ ஏழுல இருந்த பொருளாதாரத்தை ஏழு புள்ளி எட்டு ஒன்பதுக்கு திருப்பி எடுத்துட்டு போனார். திருப்பி ஆறு புள்ளி ஒன்று ஏழு, திருப்பி ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு. எப்ப? போன வருஷம், போன நிதி ஆண்டுல நாலே வருஷத்துல ஏழு புள்ளி எட்டு ஒன்பதுல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி ஆறு புள்ளி ஒன்னு ஏழுக்கு வந்து திருப்பி அப்படியே ஏறி ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறுக்கு போய் இன்றைக்கு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வளர்ச்சி என்ற அளவிற்கு தமிழ்நாடு இந்தியாவில் இரட்டை இலக்கத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய இன்னைக்கு தேதிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு. இப்போ உடனே கொஞ்சம் பேர் வருவாங்க, மோடியினால் வளர்ச்சி அப்படிம்பாங்க. மோடியினால வளர்ச்சினா குஜராத் வளர்ந்துருக்கணும், மத்திய பிரதேசம் வளர்ந்திருக்கணும், ராஜஸ்தான் வளர்ந்திருக்க வேண்டும், உத்தரப்பிரதேசம் வளர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார், அங்கேயும் மோடி ஆட்சி, மாநிலத்திலையும் பாஜக ஆட்சி, அது வளரல. அப்ப மோடி கணக்குல எல்லாம் நினைச்சப்படாது, எழுதப்படாது. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லட்டுமா, இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சி அதிகரிச்சிருக்கணும்ல அப்படின்னா அதுவும் நடக்கல. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த அரசு வந்தவுடன் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சொன்னேன். அதே ஆண்டு இந்தியாவினுடைய வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஏழு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேசிய அளவுலையும் வளர்ச்சி குறையுது ஏழு புள்ளி ஆறு, தமிழ்நாடும் குறையுது ஆறு புள்ளி ஒன்னு ஏழு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற பொழுது ஏழு புள்ளி ஆறிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி ஒன்பது புள்ளி இரண்டு அப்படிங்கிற இடத்துக்கு மாறுகிறது. ஆனால் ஆறு புள்ளி ஒன்னு ஏழுல இருந்து தமிழ்நாடு அப்படியே ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறுக்கு உயர்கிறது. ஏழு புள்ளி ஆறுல இருந்து ஒன்பது ரெண்டு இந்தியா, ஆறு புள்ளி ஒன்னு ஏழுல இருந்து ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைகிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு, அப்படியே டவுன் கீழே இறங்கிடுச்சு. ஆனால் தமிழ்நாடினுடைய வளர்ச்சி மேலே ஏறி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்று இருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சாதனை என்பதை தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. எப்படி நடந்துச்சு? நீங்க பொருளாதாரத்தினுடைய அடிப்படையை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தினுடைய அடிப்படை என்பது மேலே இருப்பவர்களுடைய பாக்கெட்டை நிரப்புவதல்ல. ஒன்றிய பாஜக அரசு திருப்பி திருப்பி அதான் செஞ்சது. அதானி அம்பானிகளுடைய பாக்கெட்ல பணத்தை போட்டுக்கிட்டே இருந்துச்சு, அது கீழே வராது. மாறாக அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்களின் பாக்கெட்ல பணம் போடணும். அப்ப அந்த பணம் எங்க வரும்? சந்தைக்கு வரும். அதை எடுத்து செலவு பண்ண வருவாங்க அவங்க. அப்ப அந்த பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அப்படியான திட்டங்களை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தது. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் ஆயிரம் ரூபாய். இப்படி பணத்தை யார் கையில கொடுத்தாங்க? பெரும் பணக்காரர்கள் கைகளில் கொடுக்கவில்லை, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் கைகள்ல பணத்தை போட்டாங்க. இன்னொரு பக்கம் சும்மா போய் மாநாடு நடத்துறேன், தொழில் முதலீடு மாநாடு, அந்த நாட்டுக்கு போறேன் இந்த நாட்டுக்கு போறேன்னு இந்தியாவை தவிர எல்லா உலக நாடுகளுக்கும் சுத்தினார்ல ஐயா மோடி. அந்த மாதிரி சுத்தாம உள்ளபடியே முதலீடுகளை ஈர்த்து வந்தார் யாரு? நம்முடைய முதலமைச்சர். தூத்துக்குடியில நீங்க பாத்திருப்பீங்க, முந்தா நாள் ஒரு கார் தொழிற்சாலை உற்பத்தியை தொடங்கிடுச்சு. எத்தனை ஒரே வருஷம் அங்க கார் கம்பெனி அமைத்து ஓராண்டிற்குள் பணிகள் முடிவடைந்து வேலைக்கு ஆட்களை எடுத்து ஒரு காரை உற்பத்தி பண்ணி வெளியில கொண்டு வந்துட்டாங்க. அதுல இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமாகும். ஏன்னா தூத்துக்குடிக்காரங்களா அப்பாயின்மெண்ட் பண்ணணும், வேலைக்கு எடுக்கணுங்கிறதா அங்க வந்து என்னது முடிவு. அப்போ ஒரு முன்னூறு குடும்பங்கள் கிட்டப்பட்ட தூத்துக்குடியை சேர்ந்த குடும்பங்கள் இன்றைக்கு அவர்களுடைய வாழ் வாழ்வாதாரம் மாறுகிறது, வாழ்க்கை தரம் உயர்கிறது. அப்போ பொருளாதாரம் உயரும். இதான் சிம்பிள் கான்செப்ட். திட்டங்களை கொண்டு வந்தா, சட்டங்களை போட்டா, ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தா அவங்க அதை எடுத்து வெளியில வருவாங்க, பிள்ளைக்கு டியூஷன் கட்டுவாங்க, சேர்ப்பாங்க, அல்லது வேற ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. இப்படித்தான் பணம் என்ன செய்யும், ரொட்டேட் ஆகும்.
அது இல்லாம புதிய நிறுவனங்கள், நியோ டைடல் பார்க்ஸ், தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களிலும் நியோ டைடல் பார்க். அப்ப அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதுல படித்து பலன் பெறுகின்றன. இப்படி பார்த்து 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 திட்டம் தீட்டிய காரணத்தினால் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இன்றைக்கு இரட்டை இலக்கத்தில் வந்திருக்கிறது. ஆனா இந்திய அரசு என்ன செய்யுது? மாறாக இன்னொரு பக்கம் பாருங்க, பதினாறு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது. பதினாறு லட்சம் கோடி பெருமுதலாளிகள் பெற்ற கடன். இப்ப நீங்க அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா அதெல்லாம் அது வேறங்க, ரைட் ஆஃப் வே ஆஃப்னா ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனால் பதினாறு லட்சம் கோடி தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இதில் பெரும் பகுதி பணம் யாரோடது? நேஷனலைஸ்டு பேங்க்ஸ், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள். உங்க பணம் என் பணத்தை கடன் வாங்கிட்டு அவன் பணம் மஞ்சாத்திட்டு போயிட்டான் கார்பரேட். இப்போ வரைக்கும் ஐயா மோடியால ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப பெரும் பணக்காரர்களுடைய பாக்கெட்ல மீண்டும் மீண்டும் கடன் தள்ளுபடி என்ற பெயரில் பணத்தையும் வேற சலுகைகளின் பெயரில் பணத்தையும் போடுகிறது ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் தமிழ்நாடு அரசு சாமானிய ஏழை எளிய மக்களின் பாக்கெட்ல பணம் போடுகிறது. இந்த மக்கள் நலத்திட்டங்களால் தான் தமிழ்நாடு இன்றைக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்கு சிஎம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லியிருக்கிறாரு, இந்த நிலை நீடித்தால் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்பது ரொம்ப எளிதான ஒன்று, பெரிய விஷயம் இல்லை, நிச்சயமாக அதை நோக்கி தமிழ்நாடு நகரும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நகர்த்துவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்க சென்னையிலே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேறையா மாறிட்டு இருக்கு சென்னை. அவ்வளவு திருப்பி புதிய பாலங்கள், பாலங்களுக்கு கீழ் பூங்காக்கள், மழைநீர் வடிகால் பணிகள், சென்னையே இன்னைக்கு வேறையா மாறிட்டு இருக்கு. அப்போ நிச்சயமாக தமிழ்நாட்டையும் உலகத்தரத்திற்கு எடுத்து செல்வார். அதற்கு நாம செய்ய வேண்டியது, நீங்க செய்து செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். வர்ற தேர்தலில் திருப்பி திமுக அணிக்கு வாக்கு செலுத்தணும், திமுக அணிக்கு ஓட்டு போடணும். ஒரு வாட்டி ஒரு மாற்றத்துக்கு, ஒரு சின்ன சேஞ்சுக்கு இவருக்கு போடலாம், ஒரு சின்ன மாற்றத்துக்கு அவர் போடலாம் அப்படின்னு நினைச்சு போட்டீங்கன்னா அது மாற்றத்துக்கு போடுறது இல்லை, உங்க வாயில நீங்களே, ஆமா அதை நான் என் வாயில சொல்ல விரும்பல, மண்ணள்ளி போட்டுக்கிறது அப்படி வேணா வச்சுக்கோங்க. உங்க வாயில நீங்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்வதற்கு சமம். அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். மீண்டும் ஒரு முறை திமுகவிற்கு வாய்ப்பளித்து பாருங்கள். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமானதாக நிச்சயம் இருக்கும் என்பதை சான்றுகளுடன் சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், இன்ன பிற அமைச்சரவை சகாக்களுக்கும், அதிகாரிகளுக்கும், அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகளையும் நன்றியையும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.